வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம் பதிவு 13ஆம் பதிவு. இன்னைக்கு 2 நாளாக நம்ம மேஷம் ரிஷபம் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த ராசியான மிதுனத்தை பற்றி என்ன சொல்கிறான்னு கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா. வணக்கம். மிதுனராசி அன்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு பலன்களில் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி என்ற 3 பயிற்சிகள் இருப்பதால் இந்த வருடம் நன்றாகவே இருக்கிறது. மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சனி 10ஆம் இடத்தில் இருப்பதால் 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். அப்பொழுது பதவி ஸ்தானத்திற்கு வருகிறார். பதவி ஸ்தானத்திற்கு வரும்போது பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது இவர் அவர் 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றாவது இடமாக 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து செலவு அப்படிங்கிறது இருக்கும். தூக்கம் போகும், தூக்கம் குறைவாகும். அப்புறம் வந்து பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உண்டு. ஒரு இடத்துல இல்லாமல் சுற்றிட்டே இருக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். அதுக்கப்புறம் வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு வாழ்க்கை இதெல்லாம் வந்து சாத்தியமாகும். அப்புறம் இந்த மூன்றாவது பார்வையாக பார்க்கும்போது நஷ்டங்களும் உண்டு, சில செலவினங்கள் ஏற்படக்கூடும். அதுக்கப்புறம் இவர் வந்து ஏழாவது பார்வையாக உங்களுடைய நாலாவது இடத்தை பார்க்கறதுனால வீடு சம்பந்தமாக வீடு மாற்றம், வீட்டுக்காக செலவு பண்ணுறது, தாய்க்கான செலவு, அம்மாவுக்காக செலவு பண்ணுறது, அம்மாவுடைய உடல்நிலைக்காக செலவு பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து நண்பர்கள் வந்து சிலர் வந்து அதிகமான நண்பர்கள் சேருவார்கள், சில நண்பர்கள் பிரிவார்கள். இந்த மாதிரி நண்பர்கள், பார்ட்னர்கள், அதாவது கூட்டாளிகளுக்கான பிரச்சனைகள் எல்லாம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் மனைவிக்கு உடல்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை ப்ராப்ளம் ஆகலாம். அப்புறம் வந்து வீடு வாங்குதல், வீடு விற்றல், வேறு வீடு வாடகைக்கு செல்லுதல், இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். இது வந்து 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது, 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். சனி பெயர்ச்சிக்கு பின் அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்புவதும், சிலருக்கு இந்தியாவிலிருந்து வெளிநாடு செல்வது, அதாவது குடும்பம் ஒன்று சேருவதாக வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து சாத்தியமாகும்.
வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் வேலை கிடைப்பது, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை. அடுத்து குரு பெயர்ச்சி என்ன செய்யும் என்றால், குரு வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் வரார், ஒன்றாம் இடத்துலேயே வரார். அதனால் இருக்கும்போது உங்களுக்கு என்ன, உங்களை பார்த்தோன்னா அவர் எல்லாரும் வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கும், ஒரு பாராட்டு கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். அதே நேரத்தில் அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ வந்து குழந்தை பிறக்கிறது, குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து இருதயம் சம்மந்தமாக ஹார்ட்டு, செஸ்ட் பெயின், அப்புறம் ஹார்ட்டில் இது கோளாறு, இதெல்லாம் இருந்ததுன்னா சரியாகும், அல்லது மருத்துவ மாத்திரைகள் மூலமாக கட்டுப்படும். இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வயிறு சம்பந்தமாக சிலருக்கு வந்து வயிறு மற்றும் கிட்னி இந்த மாதிரி இடங்கள்லாம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் பிரச்சனைகள் ஆகி அது சரியாகும். அதுதான் வந்து இந்த குருவால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்புறம் பார்க்கும்போது ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு மனைவி அமைவாங்க. அதாவது வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் குடும்பம், வெளிநாட்டில் குடும்பம் வந்து ஒன்று சேருதல். அது ஏற்கனவே நான் சனி பெயர்ச்சியிலே இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அது நடக்கலைங்கிறதுனா அடுத்து வரக்கூடிய மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் இது நடக்கும். அப்புறமா வந்து குழந்தைகள் சம்பந்தமாக செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். சில குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகளுக்காக இரண்டாம் குழந்தை பிறக்கும். இதுக்கெல்லாம் வந்து முயற்சி செய்யலாம். அப்புறம் வந்து பலவிதமான பாக்கியங்களை அடையக்கூடிய அமைப்பு உருவாக்கும். இதுக்கப்புறம் ராகு பெயர்ச்சி வருகிறது. ராகு பெயர்ச்சி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வந்து பங்கு வர்த்தக தொழிலில் வந்து கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நல்லாவே நீங்கள் வந்து பண்ணலாம். அப்புறம் வந்து தந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தந்தையால் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். தந்தையோட கருத்து மோதல்கள் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து நடக்கும். ரெண்டாம் குழந்தை பிறக்கும். ரெண்டாவது குழந்தை பிறக்கும்னா அது வந்து சில பேருக்கு ராகு அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சில பேருக்கு சிசேரியன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதே வந்து மிதுனராசி பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிசேரியன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் கேது பயிற்சி, அதே நேரத்தில் கேது பயிற்சினால கேது வந்து மூணாம் இடத்துக்கு வர்றார். மூணாம் இடத்துக்கு வரும்போது சகோதரர்களோட உறவு வந்து சிலருக்கு வந்து சண்டை போடுற அமைப்பு வரும், சிலருக்கு வந்து பிரிவு வரலாம், சிலருக்கு வந்து சேர்ந்து அவரோடு வசிக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து இருக்கும். ஏற்கனவே சிலருக்கு வந்து முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆபரணங்கள் எல்லாம் வாங்கிறதுக்கான அமைப்புகள் ஒரு கிடைக்கும். இது எல்லாமே வந்து இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சினால மிதுன ராசிக்கு நடக்கக்கூடியவைகளாகும். இவை அனைத்தும் இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஆரோக்கியமாகவே தான் தெரிகிறது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு பெயர்ச்சி நல்லாவே இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.
வரும் புத்தாண்டுக்காக நம்ம ராசியை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கொஸ்டின் ஆன்சர் வந்து அடுத்தடுத்த பதிவில் நான் கேட்டுட்டு ஆன்சர் பண்ணுறேன். இப்போ மூன்றாம் ராசியான மிதுன ராசியை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டுட்டோம். நன்றி நேயர்களே, நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.